அழைத்தவர் உன்னை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார். அழைத்தவர் உன்னை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார். மனிதரின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் உன்னை மறவார். மனிதரின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் உன்னை மறவார். மகிமையின் தேவன் உன்னை மறவார். எபிரேயர் பனிரெண்டு ஒன்று வாசிங்க.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள்
மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் ம் பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற தள்ளிவிட்டு, நல்லா கவனிங்க, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம்.
நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம்.
அல்லேலூயா. விசுவாசத்தை துவக்குகிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. முடிக்கிறவர் யார்? அவர் தான் முடிக்க போறார். இடையில ஓடுறது யார்? நாம தான் ஓடணும். நீங்க தான் துவக்குனீங்க, நீங்க தான் முடிக்க போறீங்க, நீங்களே ஓடுங்க ஐயான்லாம் சொல்ல முடியாது. அதான் தான் பவுல் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். விசுவாசத்தை நமக்குள் ஆண்டவர் கொடுத்த துவக்கின அந்த விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டிய உரிமையும் பொறுப்பும் யாருக்கு? ஒவ்வொருத்தருடைய கடமை, ஒவ்வொருத்தர்கிட்டே இருக்குது. அப்படி நாம் காத்து கொண்டு போவோமானால் விசுவாசத்தை முடிக்கிறவராகவும் அவர் இருப்பார். நம்மை காண்கிறவராக, கடந்து வருகிறவராக, கரை சேர்க்கிறவராக இயேசு கிறிஸ்து நமக்கு இருப்பார் என்கிறதை இந்த வேத பகுதியிலே நாம் அறிந்து கொள்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.